இந்த வார தடயத்தில் நாம் பார்க்க இருப்பது துப்பாக்கியால் சுட்டவனை கொன்றுவிட்டு துப்பாக்கியை சட்டத்திற்கு முன் நிறுத்திய அபூர்வ வழக்கு. இந்த வழக்கில் கொலை செய்யப்பட்டவர் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை பனையூரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற கப்பல் கேப்டன் இளங்கோவன் மற்றும் அவரது மனைவி ரமணி. கடந்த 2009ஆம் ஆண்டு பட்ட பகலில் இளங்கோவனின் வீட்டுக்குள் புகுந்த கொடூரன் துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டு நடத்திய வேட்டையில் அவர் அவரது மனைவியுடன் பலியானார் மற்றும் அவரது உறவினர்கள் பலத்த காயமடைந்தனர். இந்த வழக்கில் சுட்டவனை கையோடு பிடித்து கொடுத்தும் காவல்துறை விசாரணையில் மர்மமான முறையில் அந்த கொடூரன் மரணமடைந்தான். இந்த வழக்கில் போலீஸ் பிடியில் சிக்கிய முக்கிய குற்றவாளி இறந்துவிட்டாலும் இவனது பின்னணியில் இருந்தவர்கள் தப்பவிடப்பட்டதாகவும் இந்த வழக்கில் முக்கிய தடயங்கள் பல அழிக்கப்பட்டதாகவும் அப்பொழுது பகிரங்க குற்றச்சாட்டுகள் பல முன்வைக்கப்பட்டது. ஒரு ஆக்ஷன் தமிழ் சினிமா போல நடந்த இந்த கொலை வழக்கை விரிவாக பார்க்கலாம்.
அப்போது கையில் துப்பாக்கியுடன் ஒருவன் ஆவேசமாக இளங்கோவனின் வீட்டிற்குள் புகுந்தான். இளங்கோவனிடம் நிலப்பத்திரம் ஒன்றை கேட்டு துப்பாக்கி முனையில் மிரட்டல் விடுத்தான். ஆனால் அவனது மிரட்டலைக் கண்டு இளங்கோவன் பயப்படாதவராய் நின்றார். அவரை பயமுறுத்தும் நோக்கில் அவன் அங்கு நின்றிருந்த ரமணி, வசந்தி மற்றும் குழந்தைகள் மீது சுட்டு விடுவதாக மிரட்டினான். ஆனால் இளங்கோவனோ அசைந்து கொடுக்கவில்லை. அப்போது யாரும் எதிர்பார்க்காத வகையில் கையில் வைத்திருந்த துப்பாக்கியால் அவர்கள் மீது சரமாரியாக சுட்டான் அந்த கொடூரன். தனது பேர குழந்தைகள் மீது குண்டு பட்டுவிடக்கூடாது என்று இளங்கோவன் தன் உடம்பில் குண்டுகளை வாங்கிக் கொண்டார்.
கண்ணிமைக்கும் நேரத்துக்கு எல்லாம் அந்த கொடூரன் குருவியை சுடுவது போல தன்னுடைய வேட்டையை நடத்திவிட்டு வீட்டிலிருந்து சில சொத்து ஆவணங்களை கொள்ளையடித்துச் சென்றான். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பார்களே, அதுபோல தன்னுடைய ஆத்திரத்தை வெளிப்படுத்தினான் அவன். துப்பாக்கியில் உள்ள குண்டுகள் அனைத்தும் தீரும் வரை ஆடிய கொலைவெறி ஆட்டத்தில் இளங்கோவன், அவரது மனைவி ரமணி ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். கேப்டனின் மருமகள் வசந்தி மற்றும் இரு குழந்தைகளும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் போராடிக் கொண்டிருந்தனர்.
Marine கேப்டனாக இருந்தவரும் அவங்க ஒய்ஃபு ஃபேமிலியோடு இருக்கிறாங்க. தனியாக ஒரு பங்களா டைப் பெரிய ஹவுஸ் வீட்டில் இருக்கிறாங்க. அந்த வீட்டை நோட்டம் பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு அஃபண்டர் வந்து வெப்பனை யூஸ் பண்ணி உள்ளே நுழைஞ்சு வர கெயினுக்காக ஏதாவது நிறைய சொத்துக்கள் கிடைக்குங்கிற ஒரு ஆசையில் அந்த அட்டன் பண்ணியிருக்காப்புல.
அனைவரையும் சுட்டு வீழ்த்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்ற அந்த கொடூரனுக்கு அன்றைய நாள் போதாத காலம் என்றே சொல்ல வேண்டும். ஆம், பலியான அந்த இருவரின் உடலில் இரத்தங்கள் உலர்வதற்குள்ளாகவே அந்த கொடூரன் கையும் களவுமாக சிக்கிக்கொண்டான். அவனை பற்றிய ரகசியங்களும் போலீசாருக்கு தெரிய வந்தது.
அந்த கொடூரன் தப்பிச் செல்ல முயன்ற நேரத்தில் இளங்கோவனின் இளைய மருமகள் நித்தாசா மற்றும் உறவினர்கள் சிலர் காரில் வந்தனர். கையில் துப்பாக்கியுடன் ஆவேசமாக தப்பி ஓட முயன்றான் அந்த வாலிபன். அவரை கார் டிரைவர் மற்றும் வசந்தியின் அக்காள் கணவர் ஆகியோர் துரத்தி பிடித்தனர். இதற்கிடையே வீட்டிற்குள் சென்று பார்த்த நித்தாசா அலறித் துடித்தார். துப்பாக்கி சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினரும் கேப்டனின் வீட்டிற்கு வந்தனர். வீட்டிற்குள் அனைவரும் குண்டடிபட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தனர். நித்தாசா கதறி அழுது கொண்டிருந்தான். துப்பாக்கிச் சூடு சம்பவம் தெரிந்ததும் அந்த வாலிபரை பிடித்து நீலாங்கரை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர் பொதுமக்கள். உயிருக்கு போராடிய வசந்தி மற்றும் இரு குழந்தைகளையும் மீட்டு அடையாறில் உள்ள மலர் மருத்துவமனையில் சேர்த்தனர். அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது.
முக்கியமாக அந்த வீட்டில் இருந்த பெரியவர், அந்த கேப்டனை அவருடைய ஒய்ஃபையும் மர்டர் பண்ணிவிட்டு, இந்த வெப்பனை யூஸ் பண்ணி, ஆர்ம்ஸ் துப்பாக்கியை யூஸ் பண்ணி மர்டர் பண்ணிவிட்டு, மற்றவங்க அட்டன் பண்ண அந்த 2 பேரை காயப்படுத்திட்டு அந்த பொருள்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
கப்பல் கேப்டன் உள்ளிட்ட அவர் மனைவி 2 பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அப்பொழுது இந்த கொலையை செய்தது சண்முக சுந்தரம் என்ற என்ஜினியர் என்று சொல்லி அவரை காவல்துறையினர் கைது செய்தார்கள்.
கையில் கிடைத்த அந்த கொடூர வாலிபரிடம் போலீசார் தங்களுடைய பாணியில் சிறப்பு கவனிப்புடன் விசாரணையை தொடங்கினர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் அவன் யார், எதற்காக வீட்டிற்குள் வந்தான் என்பது தெரிய வந்தது. அவனது பெயர் சண்முக சுந்தரம் என்கிற ராஜன். சைதாப்பேட்டையைச் சேர்ந்த பிரபல கிரானைட் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் என்றும், அதனைத் தொடர்ந்து அவன் தெரிவித்த பல்வேறு தகவல்கள் போலீசாருக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்தது.
சைதாப்பேட்டையில் உள்ள சண்முகராஜனின் வீட்டில் விசாரித்தனர் காவல்துறையினர். அவரது மனைவியின் பெயர் அமுதவள்ளி. அவர் ஒரு கல்லூரி பேராசிரியை. சண்முக சுந்தரத்தின் வீட்டில் சோதனை நடத்திய போலீசார் வீட்டில் இருந்து மேலும் ஒரு துப்பாக்கியை கைப்பற்றினர். கொலை செய்வதற்காக சண்முக சுந்தரம் வந்த காரின் எண் AA 0226 என்பதாகும். இது நெல்லை மாவட்ட வாகன பதிவு எண். எனவே இந்த கார் எந்த வகையில் சென்னையில் நடந்த சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டது என்ற கேள்வியும் எழுந்தது.
இந்த வழக்கில் பொறுத்தளவில் சண்முக சுந்தரம் அன்னைக்கு மாலையிலேயே அந்த கொலை செய்யப்பட்ட உடனேயே அங்கே இருக்கிற பொதுமக்கள் ஓடி வந்து அங்கே இருந்த சண்முக சுந்தரத்தை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர் உடலிலே எந்த ஒரு காயங்களும் இல்லை.
அந்த கொடூர கொலைகாரன் எதற்காக இளங்கோவன் குடும்பத்தார் மீது வெறித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தினான்? அவனை பின்னிருந்து ஏவியவர்கள் யார்? போலீஸ் பிடியில் உண்மையை கக்கினான அந்த கொடூரன்? அவன் கூறிய தகவல்கள் காவல்துறையினரை அதிர வைக்க என்ன காரணம்? பார்க்கலாம்.
கையும் களவுமாக மாட்டிக்கொண்டதால் காவல்துறையினரின் சிறப்பு கவனிப்புக்கு பயந்து மடை திறந்த வெள்ளமாய் வாக்குமூலம் அளித்தான் சண்முக சுந்தரம். அவன் ஏற்கனவே கேப்டன் இளங்கோவனுக்கு நன்கு அறிமுகமான நபர் என்பது தெரிய வந்தது. இளங்கோவனுக்கு விழுப்புரத்தில் உள்ள சுமார் 152 ஏக்கர் நிலத்தை விற்பதற்கு பவரா பட்டாணியாக இளங்கோவனால் நியமிக்கப்பட்டவர்தான் இந்த சண்முக சுந்தரம். சில காரணங்களால் இளங்கோவன் திடீரென அந்த நிலத்திற்கான பவரை ரத்து செய்துள்ளான். எனவே இது தொடர்பாக நியாயம் கேட்பதற்கு தன்னுடைய ஹூண்டாய் காரில் அங்கு வந்துள்ளான் சண்முக சுந்தரம். காரை வீட்டிற்கு வெளியில் நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் நுழைந்து இளங்கோவன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளான். அப்போது இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் தன்னிடம் இருந்த 32 ரக கைத்துப்பாக்கியை பயன்படுத்தி இளங்கோவனின் குடும்பத்தினர் மீது சரமாரியாக சுட்டுள்ளான் சண்முக சுந்தரம். முன்னதாக இளங்கோவனை மிரட்டி அவரது வீட்டு பீரோவில் இருந்து சில முக்கிய சொத்து பத்திரங்களை கொள்ளையடித்து வந்ததாகவும் தப்பிக்க முயன்றபோது அக்கம்பக்கத்து கிராமத்தினரிடமும் இளங்கோவன் உறவினர்களிடமும் சிக்கிக் கொண்டதாகவும் ஒப்புக்கொண்டார்.
ராஜன், சண்முகராஜன்கிற ஒரு ராஜனை பிடிச்சி விசாரித்தாங்க. விசாரித்த வகையில் அவர் சொன்னது, இந்த துப்பாக்கி வாங்கினது வந்து பீகாரில் வாங்கினது அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால அதை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கும்போது பப்ளிக்கில் பிடிச்சதுனால அப்போ நிறைய அடி அவருக்கு தாக்கியிருக்கிறாங்க. அதனால் காயத்தோடு இருந்திருக்கிறாரு.
அதற்கு பின்பு அவர் அடையாறு காவல் நிலையத்திலே வைத்து பல்வேறு அதிகாரிகளால் விசாரிக்கப்பட்டார். அவருடைய மனைவி கூட அவரை பார்க்க அனுமதித்தார்கள். ஆனால் அவர் மனைவி பார்க்கும்போது அவர் உடலிலே பல காயங்கள் இருந்தது என்று சொல்லியிருக்கிறார்.
காவல்துறை விசாரணையில் உண்மையை சொல்லி உள்ளதையெல்லாம் கக்கிய சண்முக சுந்தரத்திற்கு அப்படி ஒரு மோசமான சம்பவம் நடக்கும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஆம், சண்முக சுந்தரத்திற்கு பின்னால் இருந்து அவரை இயக்கியவர்கள் யார் என்பதே அந்த மோசமான சம்பவத்தினால் வெளி உலகத்திற்கு தெரியாமல் போய்விட்டது.
ஒருவேளை அவரது பின்னால் இருந்து இயக்கியவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக சண்முக சுந்தரத்திற்கு இது போன்றதொரு மோசமான சம்பவம் நடந்திருக்குமோ? அப்படி என்ன சண்முக சுந்தரத்திற்கு மோசமான சம்பவம் நடந்திருக்கும்? விவரிக்கிறோம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. காவல்துறையினரின் விசாரணையில் எந்த ஒரு கைதிக்கும் நிகழக்கூடாத மனித உரிமை மீறல் சண்முக சுந்தரத்திற்கு நிகழ்த்தப்பட்டதை அவரது மரணம் உலகிற்கு உணர்த்தியது. ஆம், போலீசாரின் கடுமையான விசாரணைகளுக்கு இடம் கொடுக்க முடியாததால் சண்முக சுந்தரம் மரணித்து விட்டார். சண்முக சுந்தரத்தின் மரணத்திற்கு காவல்துறையினர் வழக்கமான விளக்கம் தந்தனர். ஆம், சண்முக சுந்தரம் உடல்நலக் குறைவினால் இறந்து விட்டார் என்று.
குற்றவாளி இறந்துவிட்டால் வழக்கை போலீசார் அப்படியே இழுத்து மூடிவிடுவார்களே என்பதே சாமானியனின் ஆதங்கமாக இருந்தது.
அதிகாலை 2 மணி அளவிலே அவர் மிகவும் சீரியஸான நிலைக்கு ஆளாகி மலர் மருத்துவமனை கொண்டு போகும்போது இறந்து விட்டதாக காவல்துறை சொல்கிறது. ஆனால் அவர் உடலிலே ராயப்பேட்டை மருத்துவமனையிலே போஸ்ட்மார்ட்டம் செய்யும் போது 16 காயங்கள் இருந்தன. ஆக கைது செய்யும் போது ஒரு நபருக்கு எந்த ஒரு காயமும் இல்லை. காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்கும் போது இந்த 16 காயங்கள் ஏற்பட்டு இருக்கிறது என்றால் சண்முக சுந்தரத்தை இந்த வழக்கிலே அடித்து துன்புறுத்தி கொன்றுவிட்டார்கள்.
இதையடுத்து இந்த வழக்கு அவசர அவசரமாக சிபிசிஐடி காவல்துறைக்கு மாற்றப்பட்டது. அதன் பின்னர் முதலில் கிடைத்த தகவலுக்கு முரணான வழக்கு குறித்த விவரங்கள் வெளிவரத் தொடங்கியது. 2009 ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி. இந்த நிலையில் வழக்கில் உள்ள மர்மங்களை தனது அறிக்கை மூலம் வெளியிட்டார் தேமுதிக தலைவர் விஜயகாந்த். அவரது அறிக்கை சம்பவத்தை அப்படியே நேரில் பார்த்தவர்கள் கூறுவது போல இருந்ததால் அவரையும் வழக்கு விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பி அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பிவிட்டனர் சிபிசிஐடி காவல்துறையினர். விஜயகாந்த் அப்படி என்ன அறிக்கை விட்டார்? இதுதான் அவரது சர்ச்சைக்குள்ளான அறிக்கையின் சுருக்கம். பனையூரில் நடந்த இரட்டை கொலையில் குற்றம் சாட்டப்பட்ட சண்முகராஜன் என்பவரை பொதுமக்களே பிடித்து போலீசில் ஒப்படைத்துள்ளனர்.
சண்முகராஜன் போலீசில் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் தொடர்பு பற்றி கூறியதாலேயே போலீஸ் நிலையத்திலேயே அவர் மரணத்தை சந்தித்தார் என்று மக்களிடையே சந்தேகம் எழுந்துள்ளது. சண்முகராஜன் உடலையும் போலீஸ் துணையோடு அவசர அவசரமாக எரித்துவிட்டனர். இதன் மூலம் இந்த கொலை சம்பந்தமான உண்மையையே எரித்துவிட்டனர். இந்த கொலை சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்ட கார்கள், துப்பாக்கிகள், உடன் வந்தவர்கள் என்று எல்லா தடயங்களும் மறைக்கப்பட்டுவிட்டன என்றும் இவர்களில் சிலர் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் பேச்சு அடிபடுகிறது. முதலில் வெளிநாட்டு துப்பாக்கி காட்டப்பட்டது. பிறகு பீகாரில் வாங்கிய நாட்டு துப்பாக்கி என்று சொல்லப்படுகிறது. கள்ள துப்பாக்கி என்றனர். பிறகு லைசன்ஸ் உள்ளது என்கின்றனர். நாங்குநேரியைச் சேர்ந்த ஒரு பைக்கின் நம்பர் இங்கு பயன்படுத்தப்பட்ட காரில் நம்பர் பிளேட்டாக காட்டப்பட்டது. பிறகு அம்பாசிடர் கார் என்று சொல்லப்படுகிறது. முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வருகின்றன. இந்த கொலையில் உண்மையான விசாரணை நடைபெறாது என்றும் விசாரணை நிலையிலேயே குற்றவாளிகள் தப்பிவிடுவார்கள் என்றும் மக்கள் பேசிக்கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டிருந்தாலும் அதையும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. இதுதான் விஜயகாந்த் விட்ட சர்ச்சைக்குள்ளான அறிக்கை. காவல்துறையினரின் விசாரணையில் இருந்து தப்பிப்பதற்குள் அவர் விழுவிதுங்கியது தனிக்கதை.
குற்றவாளிகளிடமிருந்து உண்மையை வரவழைக்கும் போது அவர்களும் மனிதர்கள் தான். இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருக்கும் ஒரு உந்துதல் இருக்கும். ஒரு நபர் குற்றத்தை மறைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதன் மேலே அவர் ஏற்படுற ஆத்திரங்கள் காரணமாக, ஆத்திரத்தின் காரணமாக அல்லது குற்றத்தை வரவழைக்கிறதுக்கு நம்ம எவ்வளவோ சொல்கிறோம், டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் சப்போர்ட்டிவ் எவிடன்ஸ் தான் கலெக்ட் பண்ண முடியுமே தவிர ஒரு மனிதனுடைய மனதில் ஒளிந்திருக்கிற விஷயத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு எந்த டெக்னாலஜியும் எதை இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கல.
இப்போதைய அமைச்சர் இருப்பதாக அன்றைக்கு எல்லா விதத்திலும் பேசிக்கொள்ளப்பட்டது. ஆக அந்த ஒரே சாட்சியாக இருந்த சண்முக சுந்தரத்தையும் காவல் நிலையத்தில் வைத்து கொன்றுவிட்டார்கள். அந்த கேப்டனுடைய வீட்டிலே வேலை செய்த பெண்ணையும் ஒரு 2 நாள் கழித்து உடனடியாக வெளிநாட்டிற்கு ஃப்ளைட் ஏற்றி அனுப்பிவிட்டார்கள். ஆகவே உண்மையிலேயே அவரை யார் கொன்றார்கள், அந்த கணவனும் மனைவியையும் யார் கொன்றார்கள் என்பது இன்று வரை தெரியாத விஷயமாக மாறிவிட்டது.
அவருக்கு மட்டுமல்ல, பலருக்கும் இந்த சந்தேகங்கள் கேள்வியாக எழுந்து கொண்டிருந்த நேரம். ஆனால் அதற்கு சிபிசிஐடி காவல்துறையினரோ புது புது விளக்கங்களை தந்து கொண்டிருந்தனர். இதற்கெல்லாம் மேலாக இந்த வழக்கில் பல்வேறு சர்ச்சைகள் காவல்துறையினரை வட்டமிட ஆரம்பித்திருந்தன. அதில் முதன்மையானது சண்முக சுந்தரத்தின் மர்ம மரண வழக்கு.
2009ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பனையூர் கொலை வழக்கில் முக்கிய திருப்பமாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்தது. கைதிகள் உரிமை அமைப்பு இயக்குனர் வக்கீல் புகழேந்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அதில் 1994ஆம் ஆண்டு மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் RDOக்கள் ஆகியோருக்கு அரசு அனுப்பிய சுற்றறிக்கையில் போலீஸ் காவலில் ஒருவர் இறந்தால் அது பற்றி RDO 20 நாட்களுக்குள் விசாரணை நடத்தி மாவட்ட ஆட்சியர் அதனை பெற்றுக்கொண்டு தனது பரிந்துரையையும் சேர்த்து அரசுக்கு 30 நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் பனையூர் இரட்டை கொலை வழக்கில் 2 மாதங்களுக்கு மேலாகியும் RDO தனது அறிக்கையை தாக்கல் செய்யவில்லை. எனவே உடனடியாக அறிக்கையை தாக்கல் செய்ய RDOக்கு உத்தரவிட வேண்டும் இவ்வாறு மனுவில் கூறியிருந்தார். இந்த மனு தலைமை நீதிபதி HL Gokhale, நீதிபதி என் பால் வசந்தகுமார் ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. இந்த மனு மீது ஒரு வார காலத்திற்குள் பதிலளிக்கும்படி அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப நீதிபதிகள் உத்தரவிட்டனர். உயர்நீதிமன்றத்தின் உத்தரவால் வழக்கு விசாரணையை தீவிரப்படுத்தி விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது.
அந்த வழக்கை விசாரணை செய்த நீதிமன்றம் RDO அறிக்கை தாக்கல் செய்த பின்பு அந்த RDO அறிக்கையின் அடிப்படையில் நீங்கள் இந்த வழக்கை மீண்டும் தாக்கல் செய்யலாம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்பொழுது RDO அறிக்கை தாக்கல் செய்துவிட்டதாக எங்களுக்கு தகவல் வந்துள்ளது. ஆகவே அதற்கு மேற்படி மேல் நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம்.
கஸ்டோடியல் டெத்துங்கிறது வந்து காவல்துறை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஒரு அன்பார்ச்சுனேட் திங், ஒரு துரதிருஷ்டமான விஷயம். அது ஒரு காவல்துறை அதிகாரியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பணி காலத்தில் அவருடைய பொறுப்பில் இருக்கிற ஒரு குற்றவாளி இறந்துட்டாருன்னு சொன்னால் உண்மையிலேயே அவருடைய வாழ்க்கை, அதாவது ப்ரொஃபஷ்னல் கேரியர் இருக்க, அது வந்து ரொம்ப பாதிக்கப்படும். அதனால் அதை யாருமே விரும்புறதில்லை. ரொம்ப எச்சரிக்கையோடு தான் அந்த விஷயத்தில் இருப்பாங்க.
உள்ளூர் அரசியல்வாதிகள் முதல் உயர் நீதிமன்றம் வரை, சட்ட நிபுணர்கள் முதல் சாமானிய மக்கள் வரை அனைவரது கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் தங்களது விசாரணையில் கிடைத்த தகவல்களை அறிக்கையாக தந்தது CBCID காவல்துறை. ஆனால் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த வழக்கில் அவர்கள் கொடுத்த அறிக்கை பிசுபிசுப்பை ஏற்படுத்தியது.
பல சர்ச்சைகளை கிளப்பிய CBCID போலீசாரின் விசாரணை அறிக்கை இதுதான். பனையூர் இரட்டை கொலையில் சம்பவம் நடந்த வீட்டின் உடைந்த ரத்தம் தோய்ந்த கண்ணாடிகளை DNA பரிசோதனைக்கு தடயவியல் ஆய்வக சோதனைக்கு அனுப்பியதுடன் சம்பவம் நடந்த வீட்டினை தடய அறிவியல் நிபுணர்களைக் கொண்டு சோதனை நடத்தி தடயங்களையும் கைப்பற்றினர். சண்முக சுந்தரம் பயன்படுத்திய 2 துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் ஆயுத நிபுணர்களிடம் பரிசோதனை செய்ய நீதிமன்றம் மூலம் அனுப்பப்பட்டது. அவர் பயன்படுத்திய கார் திருடப்பட்டது என்பதும் அவர் வீட்டில் இருந்த அந்த காரின் அசல் சாவி மற்றும் வெளிமாநிலம் சென்றதற்கான ரயில் பயணச்சீட்டுகள், கிரெடிட் கார்டுகள் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. அந்த திருடப்பட்ட கார் கனகதாரா பிளாட் ப்ரமோட்டர்ஸ் என்ற நிறுவனத்தைச் சேர்ந்தது என்றும் தற்போது போலியான பதிவு எண்ணுடன் பயன்படுத்தப்பட்டது என்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வசந்தியின் கணவர் மற்றும் இறந்து போன இளங்கோவனின் மகன் வித்யாசங்கர், அவரது மகன் பிரவீன் மற்றும் மகள் பிரியங்கா ஆகியோரின் வாக்குமூலங்கள் தாம்பரம் நீதிமன்ற நடுவர் அவர்களால் பதிவு செய்தனர்.
வித்யாசங்கரும் அவரது குடும்பத்தினரும் ஏற்கனவே திட்டமிட்டபடி பிரான்ஸ் நாட்டிற்கு புறப்பட்டுச் சென்று விட்டனர். விசாரணைக்கு தேவைப்படும் போது திரும்பி இந்தியா வருவதாக உறுதியளித்துள்ளனர். மேலும் சிபிசிஐடி புலன் விசாரணையில் சண்முகசுந்தரம் ஏற்கனவே திருட்டு வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. இளங்கோவனுக்கு பனையூரில் குடியிருந்த வீடு தவிர விழுப்புரம், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் உள்ள சொத்துக்கள் குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டது. தீவிர விசாரணையில் சண்முகசுந்தரம் சில வடமாநிலத்தவருடன் தொடர்பு கொண்டுள்ளதும் 2009 மே மற்றும் ஜூன் மாதங்களில் பீகார் மாநிலம் முங்கேர் என்ற கிராமத்திற்கு சென்றுள்ளதும் கண்டறியப்பட்டது. தனிப்படையினர் பீகார் காவல்துறையின் உதவியுடன் முங்கேர் கிராமத்தில் புலன் விசாரணை மேற்கொண்டனர். கல்யாண்சக் கிராமத்தைச் சேர்ந்த கள்ளத்துப்பாக்கி வியாபாரி முகமது பல்லு மற்றும் ஆயுத புரோக்கர்களான தேவ் சந்தர்குமார், அவருடைய இளைய சகோதரர் நீரஜ்குமார் நிராலா ஆகியோர் சண்முக சுந்தரத்திற்கு துப்பாக்கி தோட்டாக்களை விற்றிருப்பதை கண்டுபிடித்தனர். இதையடுத்து அவர்கள் 3 பேரும் அங்கேயே கைது செய்யப்பட்டனர். பின்னர் இவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். தமிழ்நாட்டில் இவர்கள் வேறு நபர்களுக்கு கள்ளத்துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் விற்பனை செய்துள்ளனரா என்பது பற்றி விசாரணை நடத்த அவர்களை போலீஸ் காவலில் எடுக்கவும் சிபிசிஐடி போலீஸ் முடிவு செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
சிபிசிஐடியில் அந்த கேஸை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதில் வந்து வெப்பன், அதாவது அந்த துப்பாக்கி வாங்கின இடம் வந்து பீகாருங்கிறனால பீகாருக்கு போய் அந்த வெப்பனை விட்டவங்களையும் பிடிச்சிருக்கிறாங்க, 2 பேரை பிடிச்சிருக்கிறாங்க. ஃபர்தராக இது ஒரு பெரிய நெட்வொர்க்குங்கிறதுனால இன்னும் அந்த ஆரிஜின் துப்பாக்கி கிடச்ச ஆளுங்க, துப்பாக்கி இது மாதிரி தமிழ்நாட்டுக்கு சப்ளை பண்ணுறவங்களெல்லாம் ஆரிஜின்லாம் பிடிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டில் அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க.
இந்த கொலையிலே காவல்துறைக்கு உண்மை தெரியும், காவல்துறைக்கு ஒரு பங்கு இருக்கிறது. அது அமைச்சருக்காக, அப்போதைய அமைச்சருக்காக செய்தார்களா, இல்லை அதிகாரிகளுக்காக செய்தார்களா, நில மோசடியிலே ஈடுபட்டதற்காக செய்தார்களா என்பதை சரியான வகையிலே போலீசார் விசாரிக்கவில்லை. விசாரிக்கவில்லை என்பதை விட அந்த வழக்கையே மூடி மறைப்பதிலே தான் காவல்துறை கவனம் செலுத்தியது.
கேப்டன் இளங்கோவனின் வீட்டில் அன்று என்ன நடந்தது என்பதையும் அவர் எதற்காக சுடப்பட்டார் என்பதையும் குற்றவாளியால் நேருக்கு நேராக சுடப்பட்ட வசந்தியிடம் ஏன் வாக்குமூலம் பெறப்படவில்லை என்பதையும் வீட்டிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்ட ஆவணங்கள் என்ன என்பதையும் சண்முக சுந்தரத்துடன் 4 பேர் காரில் வந்ததாக முதலில் கூறப்பட்ட நிலையில் மற்ற 3 பேர் யார் என்பதையும் சொல்லாமல் மறைத்ததன் உள்நோக்கத்தை அறிய தனியாக விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் போலிருக்கிறது.
இப்போ சண்முக சுந்தரத்தையும் கொன்னுட்டாங்க. இப்போ இந்த வழக்கே இல்லாமல் போச்சே. இப்போ அந்த 2 பேரை யார் கொன்னான்றதும் முடிஞ்சு போச்சு. சண்முக சுந்தரமும் எப்படி இறந்தார்ன்றதையும் முடிஞ்சு போச்சு. ஆகவே ஒட்டுமொத்தமாக காவல்துறை செய்த செயலால் கிட்டத்தட்ட 3 பேருடைய கொலைகளை யார் செஞ்சாங்கன்றது தெரியாத அளவுக்கு கேஸ் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு.
அது தவறு தான். மனித உரிமைங்கிற முறையில் பார்த்தா அது தவறு தான். ஆனால் குற்றத்தை கண்டுபிடிக்கணுங்கிற முறையில் பார்க்க போனால் ஹார்ட் கோர் கிரிமினல்கிட்டேருந்து வரவழைக்கிறதுன்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு எசென்ஷியலாக போயிடுது. அதை வந்து ஓப்பனாக அங்கீகரிக்க முடியாது. எந்த நீதிமன்றமும் சரி, பொது சிட்டிசனுங்கிற முறையில் ஒரு சமூக ஆர்வலருங்கிற இருக்கிறவங்க யாரும் அதை அனுமதிக்க மாட்டாங்க.
கேப்டன் இளங்கோவனுக்கும் சண்முக சுந்தரத்திற்கும் நிலம் தொடர்பாக ஏற்பட்ட தகராறு அவர்கள் இருவரையுமே நிலத்துக்கு அடியில் புதைத்து விட்டது. அதே நிலைமை இந்த வழக்கிற்கும் வந்துவிடாமல் தடுத்து இந்த வழக்கில் சண்முக சுந்தரத்தை பின்னால் இருந்து இயக்கிய அந்த 3 நபர்களையும் பிடித்து சட்டத்திற்கு முன் நிறுத்த வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. நேயர்களே, தடயம் நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை GTV வரவேற்கிறது. உங்களது கருத்துக்களை gtvthadayam@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். வையகம் சுற்றியும் தடயம் கையகப்படுத்தும்.